கோவை மாநகர் மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாண்புமிகு திண்டுக்கல் ஐ. லியோனி பங்கேற்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டிற்கான சட்டசபை தேர்தலில் திமுக ஒருங்கிணைப்பு குழுவினர் மாண்புமிகு அமைச்சர் கே. நேரு அவர்கள், மாண்புமிகு ஆர்.எஸ். பாரதி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் 2.9.2024 மாலை 5:30 மணியளவில் வரதராஜபுரம் சாய் விவாக மகாலில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். மாவட்ட கழக நிர்வாகிகள் கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் மாண்புமிகு திண்டுக்கல் ஐ. லியோனி அவர்கள், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த கோவை மாநகர் மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, தலைமை கழக நிர்வாகிகள் பி. நாச்சிமுத்து, வழக்கறிஞர் K. M. Dhandapani, Selvaraj, Murugavel, Tamilmarai, doctor Gokul, Kiruba Shankar, VG Gokul, தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்கள், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து கழக செயல் வீரர்கள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் மற்றும் கழக பொது உறுப்பினர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் சிங்காநல்லூர் பகுதி 2 திமுக செயலாளர் சிங்கை மூசிவா நன்றி கூறினார்.
இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர், மாண்புமிகு திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர், அன்பு தலைவர் தளபதியுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் கழகத்துடைய பொது உறுப்பினர்கள் கூட்டம் மற்றும் கழகத்துடைய பகுதி கழகத்துடைய கூட்டம், வட்டக்கழகத்துடைய கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க கோவை மாநகர மாவட்டத்தில் இதுவரை சுமார் 62 கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. வட்டக்கழக கூட்டங்கள் 52 கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அதை அடுத்து பகுதி கழக கூட்டங்கள் 9 கூட்டங்கள் நடந்திருக்கிறது. இன்னும் 7 கூட்டங்கள் பகுதி கழக கூட்டங்கள் நடைபெற வேண்டும். 2 வட்டக்கழக கூட்டங்கள் நடைபெற வேண்டும். இன்றைக்கு மாநகர மாவட்ட கழகத்தினுடைய கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இன்னொரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கின்றார்கள். வருகின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று முப்பெரும் விழாவினை நாம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இந்த ஆண்டு முப்பெரும் விழாவினை மிக சிறப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் நம்முடைய மாநகர் மாவட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த வட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்கள் இருக்கிறதோ, அதே போல தொழிற்சங்க கொடிக்கம்பங்கள் இருக்கிறதோ, அந்த கொடிக்கம்பங்களை எல்லாம் கணக்கெடுத்து உடனடியாக தலைமை கழகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்.
ஒரு புத்தன் பிறந்தார், மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா, எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதட்டிடாதீங்க, இன்னும் ஒரு பாட்டு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை தீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி.